நெய்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய இடங்களில் அமைந்துள்ள மின் நிலையங்கள்: அணு மின் நிலையம், அனல் மின் நிலையம், காற்றலை மின் நிலையம், நீர் மின் நிலையம். விடை அனல் மின் நிலையம். ஹைட்ரஜன் அணுகுண்டு எந்த அடிப்படையில் செயல்படுகிறது? அணுக்கரு இணைவின் மூலம், நியூட்ரான்கள் மூலம், சேர்மங்களின் மூலம், அணுக்கரு பிளவு மூலம். விடை அணுக்கரு இணைவின் மூலம். ஒரு துப்பாக்கியில் இருந்து வெளிவரும் குண்டின் இயக்கம்: நேர்கோட்டு இயக்கம், அலை இயக்கம், வட்ட இயக்கம், சுழற்சி இயக்கம். விடை நேர்கோட்டு இயக்கம். குளிர்சாதன பெட்டியில் பயன்படும் எளிதில் ஆவியாகும் திரவம்: அசிட்டோன், ஹீலியம், பிரியன், நீர். விடை பிரியன். குவி அடியில் தோன்றும் பிம்பங்கள் அனைத்தும் நேரான சிறிய பிம்பம், மாய பிம்பம், தலைகீழானவை, நோனவை. விடை மாய பிம்பம். இரண்டாம் உலகப் போரின் போது அணுகுண்டு வெடிக்கப்பட்ட ஜப்பானின் நகரம்: நாகசாகி, ஹிரோஷிமா. ஆ மற்றும் ஆ தவறு. ஆ மற்றும் ஆ சரி. விடை ஆ மற்றும் ஆ சரி. சந்திர கிரகணம் தோன்றுவது தேய்பிறை அன்று, முழு நிலவு அன்று, வளர்பிறை அன்று, அமாவாசை அன்று. விடை முழு நிலவு அன்று. நீரின் ஒளிவிலகல் எண் ஒன்று பாயிண்ட் முப்பத்தி மூன்று, ஒன்று பாயிண்ட் ஐம்பத்தி ஐந்து, ஒன்று பாயிண்ட் இருபத்தி ரெண்டு, இவை எதுவும் இல்லை.
விடை ஒன்று பாயிண்ட் முப்பத்தி மூன்று. கனல் நீர் என்பது ஒளியியல் மாய தோற்றம், மணலின் தோற்றம், நிறன் தோற்றம், உண்மை தோற்றம். விடை ஒளியியல் மாய தோற்றம். கர்ப்பமாக இருக்கும் ஒரே ஆண் உயிரினம் எது? டால்பின், கழுதை, ஆந்தை, கடல் குதிரை. விடை கடல் குதிரை. சிலிண்டர் ஏன் சிகப்பு நிறத்தில் உள்ளது? தனி அடையாளம், நெருப்பை குறிக்கிறது, ஆபத்தை உணர்த்த, விளக்கம் இல்லை. விடை ஆபத்தை உணர்த்த.